ஹாய் ஹலோ காய்ஸ், இது உங்கள் எஸ்கே animes. இந்த வீடியோவில் கைஜு நம்பர் எயிட்டுடைய சீசன் த்ரீ எபிசோட் ஒன்று தான் பார்க்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனை தொட்டிங்கன்னா அங்கே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை மட்டும் தட்டி விட்டுருங்க, நாலு பேருக்கு எடுத்துகிட்டு போய் காட்டும். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எபிசோடில் ஒரு சின்ன ரீகப் பார்த்துக்கலாம். லாஸ்ட் எபிசோடு, அதாவது சீசன் டூ உடைய லாஸ்ட் எபிசோடில் யாருமே எதிர்பார்க்காத டைமில் மொத்தமாக அஞ்சு கைஜு என்ட்ரு ஆகிருக்கும். எல்லாமே numbers kaiju, number eleven, number twelve, number thirteen, number fourteen, number ஃபிஃப்டீன்னு அஞ்சு கைஜு அட் அ டைமில் அட்டன் ஆகி எல்லா பவர்ஃபுல்லான பீஸுகளையும் போட்டு தள்ளுவோண்டா அப்படின்னு சொல்லி இறங்கி அடிதடி வம்சம் பண்ணிக்கிட்டு இருக்க பிளட்டோன் லீடர் ஷினோனமியை போட்டு தள்ள பார்க்க அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ கொலை மாசா வந்து அசால்ட்டாக தூக்கிட்டு போயிட்டு நான் இந்த ரூல்ஸ் எல்லாம் மீறி நான் இதை கூட கைஜுவா மாதிரி சண்டை போட போகிறேன்னு சொல்லி இதோட சீசன் டூ முடிச்சிருப்பானுங்க. ஆனால் சீசன் டூ டுவெல்த் எபிசோடு வரும்னு நிறைய பேர் வெயிட் பண்ணி இருந்திருப்பீங்க. அதனால் சீசன் த்ரீ கண்டினியூ பண்ணுவோம். அப்படி கொலை மாசா ஹீரோ கைஜு நம்பர் எயிட்டாக கன்வெர்ட் ஆனதோட இந்த மாங்கா சாப்டரை ஆரம்பிப்போம். ஏன்னா மாங்கா சாப்டர் கொஞ்சம் கொலாராக தான் இருக்கும், அதனால் வந்து நம்ம அதுலேருந்தே கண்டினியூ பண்ண போவோம். சாப்டர் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ கொலை மாசா மாறி நின்றுக்கிட்டு இருக்க அவன் கைஜுவா மாறினது மொத்தம் எல்லா கைஜுக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும். அங்கே எக்டாட்டஸில் உட்காந்துட்டு இருக்கானுங்களாம், ஐயோ அந்த கைஜி யார் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கத்த, கைஜி நம்பர் எயிட் தான்ப்பா அது, கைஜி நம்பர் எயிட் இப்போ விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ நம்ம மொட்டை மாமாவோ இவனை லாஸ்ட்டாக கைஜி நம்பர் நைன் கூட ஃபைட் பண்ண யூஸ் பண்ணலான்னு பிளான் போட்டிருந்தோம். சரி ஓகே, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு இதை விட்டால் வேறு வழியும் கிடையாது, அவன் ஃபைட் பண்ணட்டும். அங்கே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ சாமா ஃபார்மில் பயங்கரமாக கைஜுவா மாறி நின்றுக்கிட்டு இருக்க என்னால் நிறைய கைஜுஸை ஃபீல் பண்ண முடியுது. அதுலேயும் வந்து number eleven, number twelve, number thirteen அப்படின்னு எல்லாத்தையும் கைஜி ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னா கேப்டன் அருமி, அப்புறம் அஷினா, அப்புறம் கிக்கரோ, இவங்க எல்லா கட்டி பவர்ஃபுல்லான கைஜுஸ் இருக்கிறத அவனால் ஃபீல் பண்ண முடியுது. கிக்கரோ அவகிட்ட இருக்கிற பவர்ஃபுல்லான கைஜு அவளே பார்த்துக்குவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இங்கே ஃபைட்டை ஆரம்பிக்கிறான். அப்படியே நம்ம கைஜு நம்பர் தேர்ட்டீனை காட்டுறாங்க. இது பயங்கர ஸ்பீடாக ஓடிக்கிட்டே இருக்கு நின்ன இடத்துலயே ஓடிக்கிட்டே அதுக்கப்புறம் வாமப்பெல்லாம் பண்ணிட்டு வேகமாக ஹீரோ நோக்கி வர்றதுக்கு அதுக்கு பவரை ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு பயங்கர பொசிஷனில் நின்று அட்டாக் பண்ண ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்கும். தயவு செய்து இங்கே இருக்காது, இங்கேருந்து ஓடிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பயங்கர கேஷுவலாக நின்றுக்கிட்டு இருப்பான். அப்போ தேர்ட்டீன்த்து கைஜு பயங்கர ஃபோர்ஸில் பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு பஞ்சை கொடுக்க அத்தை கைஜி நம்பர் எயிட் அசால்ட்டாக ஒரே கையில் தடுக்க, தடுத்த கையோட சும்மா விட முடியுமான்னு சொல்லி அசால்ட்டாக ஒரே பஞ்சு நெஞ்சிலே இறக்குறான் நம்மால். அப்படியே இறக்கணும் இறக்கல அவன் பறந்து போய் செவுத்துல அடிச்சுட்டு போயிடறான். அவன் அடிச்ச அடியில் கோரே தனியாக தெரிகிற அளவுக்கு பயங்கரமான பஞ்ச் அது. அப்படி கிக்கரோ கிட்ட இந்த கைஜிக்கிட்டேயோ வந்து ஏதோ ஒன்று வந்து பேசுது. கைஜி நம்பர் எயிட் வேற இடத்துல இருக்கு, அந்த இடத்துக்கு நீ வேகமாக போகணும், எல்லாம் நம்ம படையே ஒன்று சேர்ந்தாதான் அதை ஈஸியாக போட்டு தள்ள முடியும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. சீசன் டூ உடைய லாஸ்ட் எபிசோடில் கிக்கரோ பெரிய சைஸ் கோடாலி வச்சு அந்த கைஜி அட்டாக் பண்ண பார்த்துருக்கோம்ல, அதுலேருந்து கண்டினியூ பண்ணுறேன். அப்போ அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம மொட்டை மாமா அப்புறம் அங்கே இருக்கிறவங்கலாம் அவளால் அவ்வளோதான், அதை தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் அதை அட்டாக் பண்ணதுலேருந்து அசால்ட்டாக அவள் தப்பிக்க அப்போ அந்த கைஜுவா அவளை பிடிச்சிக்கிட்டே நீ ரொம்ப மெதுவாயிட்டியே கிக்கரோ அப்படி சொன்ன கையோட அவளை ஒரே அடி தரையில் வச்சு அடிக்க விழுந்ததில் அவளுடைய வலது கை பயங்கரமாக டேமேஜ் ஆயிருக்கு. ஆல்ரெடி என்னால் டேரக்டரே சேவ் பண்ண முடியல, இவளையும் விட்டுட்டேன்னா என்னுடைய மனசாட்சி என்னை கொன்னுடும். கை தோள்பட்டை நிறைய இடத்துல அடிபட்டிருக்கு, பத்தாத்துக்கு ஒரு ஆறு முறையே ஒரு பக்கம் டேமேஜ் ஃபுல்லாக ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லுது. இந்த மிஷின் சொன்னதெல்லாம் கேட்டு இதெல்லாம் சரி கிடையாது, வேற வழியே கிடையாது, அவளை காப்பாற்றணும் அப்படின்னு. நம்ம மொட்டை மாமாவை இந்த இடத்துல பாதுகாப்பு குறைஞ்சி போயிடும், இல்லைன்னா நான் இங்கேருந்து நிறைய பேர் அனுப்புவேன் அப்படின்னு சொல்ல, ஒரு எதிர்கால சங்கதியை போராட விட்டு நம்ம உக்காஞ்சிக்கிட்டு இருக்கத்தா அப்படின்னு சொல்லி இவனும் கேட்குறான். கொஞ்ச நேரம் நீ வெயிட் பண்ணு, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி மொட்டை மாமா சொல்ல, அப்போ அந்த இடத்துல இருந்து ஷினோமியா பயங்கர அடியோட பயங்கர காயத்தோட எழுந்து நின்றுக்கிட்டே, எனக்கு ரொம்ப வலிக்குது, ஆனால் நான் இந்த இடத்துல தோக்க மாட்டேன், நான் இந்த இடத்துல ஜெயிச்சே தீர்வேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இதை தோக்கடிச்சே தீர்றேன் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் உனக்கு ரொம்ப அடிபட்டிருக்கே ஷினோமியா அப்படின்னு அப்படியே அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்க்குறான், ஷினோமியாவுடைய பவர் வேற லெவலில் ஏறிக்கிட்டு இருக்கு. அவனுடைய compact power eighty percentage eighty eight பர்சன்டேஜ்னு போய்கிட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இதை பார்த்து ஷாக் ஆகிக்கிட்டே இருக்க ஷினோமியாவுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். ஷினோமியா அவங்க கேப்டன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஏய் கோளாறு ஸ்டூடெண்ட், நீ சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். ஆமாம் கோளாறு டீச்சர், நம்பர் ஃபோர் வெப்பனை நான் யூஸ் பண்ணதுலேருந்து எங்கள் அம்மாவோடைய நினைவுகள் எனக்கு அப்பப்போ வந்து போய்கிட்டே இருக்குது, இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவள் சொல்லுறா. அதுக்கு அவனை நான் இந்த மாதிரி விஷயத்தை ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கேன், ஏன்னா வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஏன்னா நம்பர்ஸ் வெப்பனை யூஸ் பண்ணும்போது அந்த நம்பர்ஸ் வெப்பனில் வந்து அந்த கைஜு கிட்ட வந்து உங்களுடைய நினைவுகள்லாம் சேவ் ஆகிடும். இதை பற்றி நான் என்னென்னு விசாரிக்கிறேன், இருந்தாலும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இதை பயன்படுத்து அப்படின்னு அவன் சொல்ல, எது எப்படின்னா இருக்கட்டும் எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு அவ சொல்லி அப்படியே அவங்க அம்மாவுடைய நினைவுகள் கொஞ்சம் வந்து போகுது. அவங்க அம்மா ஃபர்ஸ்ட் டைமா நம்பர் ஃபோர் வெப்பன் எனக்கு கிடைச்சிடுச்சு. அவங்க அம்மாவை பற்றி அவன் நினச்சி ஃப்ளாஷ்பேக்கில் சண்டை போட்டதோட கட் பண்ணி கரண்ட்டில் அவளை காட்டுறாங்க. அப்போ அந்த கைஜு பயங்கர ஃபோர்ஸில் பயங்கரமான பவர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண வர இன்ஸ்டண்ட்டாக அவங்க அம்மா வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அச்சசல் நகர்ந்து அவளை ஒரு சின்ன கீரலை போட, அந்த கைஜுவோ எப்படி இவ ஒரு சின்ன கீரல்னா கூட இது எப்படி இவ போட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கோட பார்த்துக்கிட்டு இருக்க, அவ மனசுக்குள்ள நான் எங்கள் அம்மாவோட பவர்ஃபுல் ஆகணும், அதாவது நான் அவளை மிஞ்சணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் பவரோட அட்டாக் பண்ண போக அவ பண்ண அட்டாக்ல அவளுடைய ஒரு கையே வெட்டிடுவா. அங்க இருக்கிறவங்களாம் வாவ் அப்படின்னு சொல்லி மேராக்களா பார்த்துக்கிட்டு இருக்க, இப்பதான் ஏன் சண்டையே சூடு பிடிக்குதுன்ற மாதிரி பயங்கர வேகமா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கா. அங்கிட்ட அவனும் மொட்டை மாமாவை பார்த்து எங்ககிட்ட இருக்கிறவள்ளே இவ தான் ரொம்ப பவர்ஃபுல், நான் அப்படி சொல்லும் போது நீ நம்பனியா அப்படின்ற மாதிரி கேட்க, சரிதான் இது பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லி மொட்டை மாமா ஷாக்கோட பார்த்துக்கிட்டு இருக்க, போ உன்னால முடியும், நீ கண்டிப்பா அவளை தோக்கடிச்சிருவ அப்படின்னு அவன் பயங்கர வேகமா அவளை அட்டாக் பண்ணிட்டு வந்து நின்னதோட திருப்பியும் வேகமா போய் அட்டாக் பண்ணி அவளை அப்படியே துண்டு துண்டா வெட்டி வீசிடுறா. இப்போ அவளுடைய காம்பேக்ட் பவர் கிட்டத்தட்ட நைன்டி ஃபோர் இருக்கு. ஒரு வழியா கோரை பார்த்துட்டேன், இப்பயே அதை அழிக்க போறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த கைஜுவோ பயங்கர சத்தம் போட்டு சிரிக்கிறா. அது மொத்த ஸ்பேர்ஸையும் லிங்க் பண்ணி வச்சுக்கோ, நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் என் மேலே ஒரு சின்ன கீரலை தவிர உன்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கைஜு சொல்ல, அவள் ஒரு செகண்டு ஷாக் ஆயிடுவா. அங்கே இருக்கிற எல்லாருமே மிரண்டு போய் என்னடா நடக்குது இங்கே, தலையை வெட்டினதுக்கு அப்புறமும் என்னடா அது இன்னமும் சிரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்க, ஒருவேளை ஆ என்னடா இது, இங்கே என்ன தானே நடக்குது? எனக்கு ஒன்றுமே புரியலை. என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னுடைய ஃபுல் பவரை யூஸ் பண்ணி நான் அதை அட்டாக் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், இதுக்கப்புறம் என்னால் சண்டை போட முடியாதா? இந்த கைஜுவை தோக்கடிக்க முடியாதா? அப்போ அவளுடைய சின்ன ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அவள் சின்னதாக இருக்கும்போது நீ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நீ ஆசைப்பட்ற? நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அம்மா அப்புறம் எங்கள் அப்பா எல்லாருமே என்னை பாராட்டணும், என்னை எப்பயுமே பாராட்டிக்கிட்டே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அப்போ அந்த கைஜு அவ மனசுக்குள்ளே வந்து, நீ ஏன் விட்டு கொடுக்கக்கூடாது? உன்னால தான் என்ன முயற்சி பண்ணாலும் என்னை தோக்கடிக்க முடியலையே, உன்னுடைய குறிக்கோள்லேருந்து நீ விட்டு கொடுத்துரு. அப்போ அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் அவ கண்ணுக்கு முன்னாடி தெரிய, எப்பவும் முயற்சி விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு அவங்க சொன்னது அவளுக்கு ஞாபகம் வந்து கொஞ்சம் சிரிக்க, உங்கள் அப்பா அம்மா உங்கள் அம்மாவை இறந்து பல நாட்கள் ஆச்சு, அவங்க அவங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. நீ உன் முயற்சியை விட்டு கொடுத்துரு, உன்னை புகழ்றதுக்கோ உன்னுடைய வெற்றியை பகிர்ந்துக்கிறதுக்கோ யாரும் இல்லை. இங்கே எப்படி இவளை கட் பண்ணிட்டு நம்ம மொட்டை மாமா மற்ற இடத்துல இருக்கிறவங்களாம் எப்படி போய்கிட்டு இருக்கு போர் அப்படின்னு கேட்க, கேப்டன் அருமி நம்பர் லெவன் கைஜுவுடன் போர் புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். இங்கே பார்த்தா கேப்டன் அருமியை பயங்கரமா போட்டு தாக்கிக்கிட்டு இருப்பாங்க. அவனும் அந்த கைஜு கிட்ட இருந்து பயங்கரமா தப்பிச்சு தாக்கிக்கிட்டு இருக்க, அப்ப அந்த கைஜு அவனை பார்த்து சொல்லுது, உன் கண்ணை யூஸ் பண்ணி என்னுடைய அசைவுகளை முன்கூட்டியே பார்க்க முடியும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். பட் இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு, உன்னால ஏன் அசைவுகளை பார்க்க முடியும், தண்ணீருடைய அசைவுகளை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்ல, அப்படியே அவன் மேலே ஒரு அட்டாக் பண்ணுற மாதிரி காட்டி அங்கேருந்து கட் பண்ணி அங்கேருந்து அப்படியே கட் பண்ணி உஷினாவை காட்டுறாங்க. உஷினா கிட்ட இருக்கிற கைஜுவோ பயங்கர பவர்ஃபுல்லாக அவனை தாக்கிக்கிட்டு இருக்க, கொய்யால இது என்னடா என்னை இப்படி தாக்கி
விட்டா உரிச்சு ஊறுகாய் போட்டுரும் போல இருக்கே, நான் விடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அவனும் தாக்கிக்கிட்டு இருக்கான். அந்த கைஜி ஒருத்தன் கையில் கத்தி மாதிரி வச்சுக்கிட்டு பயங்கரமாக சண்டை போட்டிருக்க, ஆனால் இறங்கி பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பான். இது என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அப்படின்னு அவன் சொல்கிறதோட இந்த சாப்டரை முடிச்சுக்கலாம். இதில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு சாப்டரை கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா வேக வேகமாக அடுத்தடுத்த சாப்டர்ஸ் வேகமாக கவர் பண்ணலாம். இன்னும் வீடியோ பெருசாக பண்ணுங்கள், இன்னும் கொஞ்சம் வேகமாக முடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் போய் கைஜு நம்பர் எயிட்டுன்ட்டு கமெண்ட்டை போட்டுருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கு. அதனால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப், அப்புறம் அந்த கமெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனை தொட்டு அந்த ஐப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை மட்டும் தட்டி விட்ருங்கப்பா. பை பாய், நெக்ஸ்ட் எபிசோடில் நாளைக்கு பார்க்கலாம்.